ஒப்புரவு அறிதல் கைமாறு வேண்டாம் கடப்பாடு மாறிமாட்டு என்னாற்றும் கொல்லோ உலகு இந்த உலகத்தார் தமக்கு உதவும் மழைக்கு என்ன கைமாறு செய்கின்றனர் மழை போன்றவர் செய்யும் உதவிகளும் கைமாறு வேண்டாதவை தாளாற்றித் தந்த பொருளெல்லாம் தக்கார்க்கு வேளாண்மை செய்தற் பொருட்டு ஒப்புரவாளன் தன்னால் இயன்ற முயற்சி செய்து சேர்த்த பொருள் எல்லாம் தக்கவர்க்கு உதவி செய்வதற்கே ஆகும் உலகத்தும் பிறர்க்கு உதவி செய்து வாழும் ஒப்புரவைப் போல நல்லனவாகிய வேறு அறப்பகுதிகளை தேவர் உலகத்திலும் இவ்வுலகத்திலும் பெறுதல் இயலாது ஒத்தது அறிவான் உயிர் வாழ்வான் மற்றையான் செத்தாருள் வைக்கப்படும் ஒப்புரவை அறிந்து போற்றி பிறர்க்கு உதவியாக வாழ்கின்றவன் உயிர் வாழ்கின்றவன் ஆவான் மற்றவன் செத்தவருள் சேர்த்து கருதப்படுவான் நீ திரு ஒப்புரவினால் உலகம் வாழுமாறு விரும்பும் பேரறிவாளியின் செல்வம் ஊரார் நீர் உண்ணும் குளம் நீரால் நிறைந்தார் போன்றது பயன் மரம் உள்ளூர் பழுத்தற்றால் செல்வம் நயன் கண் உடையான் ஒப்புரவாகிய நற்பண்பு உடையவனிடம் செல்வம் சேர்ந்தால் அஃது ஊரின் நடுவே உள்ள பயன் மிகுந்த மரம் பழங்கள் பழுத்தார் போன்றது மருந்து செல்வம் பெருந்தகையான் கண் படிங் ஒப்புரவாகிய பெருந்தகைமை உடையவனிடம் செல்வம் சேர்ந்தால் அஃது எல்லா உறுப்புக்களும் மருந்தாகி பயன்படத் தவறாத மரம் போன்றது இடன் இல் கடன் ஒப்புரவு அறிந்து ஒழுகுதலாகிய தம் கடமை அறிந்த அறிவை உடையவர் செல்வ வளம் இல்லாத காலத்திலும் ஒப்புரவுக்கு மாட்டார் நயன் உடையான் நல்கூர்ந்தானாதல் செய்யும் நல் செய்யாது நீ ஒப்புரவாகிய நற்பண்பு உடையவன் வறுமை உடையவனாதல் செய்யத்தக்க உதவிகளை செய்யாமல் வருந்துகின்ற தன்மையாகும் ஒப்புரவினால் வரும் கேடு எனின் ஒருவன் விற்றுக்கோள் தக்கது உடைத்து ஒப்புரவால் கேடு வரும் என்றால் அக்கேடு ஒருவன் தன்னை விற்றாவது வாங்கிக் கொள்ளும் தகுதி உடையதாகும்